ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன காலையிலே டிஃபன் செய்யலான்னு பார்க்கும்போது இடியாப்பம் வந்துச்சு. சரி, டக்குன்னு ஒரு 4 இடியாப்பத்தை வாங்கியிருக்கேன். இந்த பாருங்க, எவ்வளோ நைஸாக இருக்கும், வாசல்லே வரும் இடியாப்பம். சரி, 4 இடியாப்பம் வாங்கியிருக்கேன். அதுக்கு ஒரு வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம். கொழுக்கட்டில் நம்ம பூர்ணம் வைப்பெல்லாம் அது மாதிரி இடியாப்பம் பூர்ணம் வச்சு செய்யலான்ட்டு ஒரு பெரிய கப்பு இதை பாருங்க, இந்த கப்புக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காவை நம்ம நெய் விட்டு வறுக்க போகிறோம். அதே கப்புக்கு ஒரு அரை மூடி வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நம்ம அழகாக இதில் கொட்டிட்டோம். ஏன்னா இதே அளவு கப்புக்கு நம்ம அளக்கணும் பார்த்தீங்களா, அதனால் இதுக்கு ஒன்றுக்கு ஒரு முக்கால் போட்டுருக்கேன். ஏன்னா டேஸ்ட் இனிப்பாக இருக்கும் நல்லா. அதனால் இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அந்த கீழே வந்து கல் மண் இருக்கும்ல, அதை கொஞ்சம் அப்படியே அரிச்சு எடுத்துப்போம், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அதுக்கும் ஒரு பேன், இந்த பேனில் அதை இதை போட்டுருவோம். போட்டு ஒரு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவோம். அதை பாருங்க, இந்த அளவு இதை போட்டாச்சு. இதில் கொஞ்சம் கலக்கி நம்ம தண்ணியை ஊற்றிடுவோம். அப்புறம் சிறிதளவு ஏலக்காவும் சுக்கும் நுணுக்கி வச்சுருப்பேன் எப்போவுமே. இதை ஒரு சிட்டிகை போட்டுருவோம் அதை அந்த பூரணத்தோட வறுக்கும் போது. ஏன்னா சுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏலக்காய் தூள் வாசனையாக இருக்கும். ஏலக்காவும் வந்து மருத்துவ குணம் உள்ளது தான் உங்களுக்கு. வாய் நாற்றம் அதெல்லாம் போக்கிறோம் ஏலக்காய். இப்போ அது நம்ம செய்ய ஆரம்பிப்போமா. ஃபஸ்ட்டு தேங்காவை நல்லா வறுத்துப்போம். ஒன்று நெய்யில் இல்லைன்னா எண்ணெயில். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் நெய்யில் தான் வறுக்க போகிறேன். ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். பேனில் தேங்காவும் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிடுவோம், ஒரு ஸ்பூன். சும்மா கொஞ்சோண்டு நெய் வாசனைக்கு. நல்லா கலர் வர வரைக்கும் நல்லா அழகாக கிண்டி பொன்னிறம் வரும், நல்ல வாசனை வரும் தேங்காய். அது வரைக்கும் ஸ்லோலேயே வறுக்கணும். நீங்கள் வெல்லத்தை தண்ணி ஊற்றி பாகு அந்த என்னது அது மண்ணெல்லாம் இருந்தால் அரிசி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அந்த வெல்லத்தில், எங்கள் வெல்லத்தில் வந்து ஒரு சுத்தமாக மண் இல்லை. நான் இதை வச்சு நிறைய செஞ்சுருக்கேன். அதனால் அதை அப்படியே தான் நான் போட போகிறேன். அந்த தேங்காய் வறுபட்டோன்னே இதில் அப்படியே போட போகிறேன். தேங்காய் நல்லா வாசனை வரும். பொரியுது பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இனிமேல் அப்படியே வெல்லத்தை போட போகிறேன். ஏன்னா நான் தான் சொன்னல உங்களுக்கு இதில் மண் இல்லைன்னே, அதனால் எனக்கு அப்படியே போட்டுட்டேன். இனிமேல் அப்படியே கிண்ட வேண்டியதான். அது அப்படியே இலகும் பாருங்கள், இலகி நல்லா அப்படியே வரும் திக்காக. ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். நம்ம அதுக்கப்புறம் வேறு சின்ன ஸ்பூன் ஏதாவது மாற்றிக்கலாம். இது பெருசாக இருக்குல்ல, இலகுறதை நீங்கள் பாருங்களேன், அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இடியாப்பத்தில். சரி, அதான் உங்களுக்கு அப்படியே காலையில் டிஃபனுக்கு வந்தேன். இல்லைன்னா வீட்டிலே இடியாப்பம் செஞ்சு அப்படியே தான் செய்வேன் உங்களுக்கு. இது சரி வந்தோடனே டக்குன்னு இதை செஞ்சுருவோம், இல்லைன்னா இன்னொரு நாள் செய்யணும்னு வச்சேன்னா இது இப்போ இடியாப்பமும் வந்துச்சு வாசல்லே. சரி உடனே வாங்கி செஞ்சுட்டேன்.
ஒரு இடியாப்பம் 5 ரூபாய் நாங்கள் சரி பரவாயில்ல, என்றைக்கோ ஒரு நாளுக்கு வாங்கி செய்வோம், நம்ம தான் டெய்லி வீட்டில் செய்கிறோம்னு செஞ்சாச்சு. அப்படியே இலகட்டும். எல்லாருமே காலையில் இப்படி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அது பாருங்க, இந்த கலர்ஸ் அழகாக மாறிடுச்சா சூப்பராக உங்களுக்கு. அதுதான் இன்னும் கொஞ்சம் வரணும். வந்தோடனே நம்ம அந்த ஏலக்காவும் சுக்கும் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டுடணும். சுக்கு எப்போவுமே எல்லாருமே சேருங்க, ரொம்ப நல்லது. ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான டிஃபன். இப்போ நம்ம கூட கொஞ்சம் நெஞ்சு கறி மேலே நெஞ்சில் நிற்கும்னு சொல்லுவோம். சின்ன பிள்ளைங்களுக்கு அது அந்த மாதிரி இல்லையா, குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடுற குழந்தைங்க, அதுங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி சுக்கையும் போட்டலாம். ரொம்ப இருந்தால் அப்புறம் முறிவிடணும். சுக்கை அளவு நம்ம வாசனைக்கு ஏற்ப. இனிமேல் இதை ஆஃப் பண்ணிவிடுவோம். இது ஆறணுன்னு வைப்போம். இட்லி பானையில் இப்படி உள்ளே தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் இட்லி தட்டியும் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வாழை இலை வச்சுருக்கேன். ஏன்னா வாழை இலையில ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது உங்களுக்கு. வாழை இலையில வேகும்போது ஒரு வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தை நமக்கு உள்ளே போகும். அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இதில் வச்சு அப்படியே நம்ம மூடிட வேண்டியதான். அந்த இப்படி வைக்கிறோம் பாருங்கள், உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது புது மாவுனா நமக்கு அப்படியே ஒட்டிடும். அந்த புது மாவுலேயும் உங்களுக்கு செஞ்சு தரேன். இப்போ நான் காலையில் எனக்கு வந்தோன்னே சரி ஆசையாக இருந்துச்சு, இந்த உடனே செஞ்சிடலான்னு தான் செய்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த புது மாவில். வெறுமை சாப்பிட்டே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன், என்ன டேஸ்ட்டு. நமக்கு எப்படி சைஸ்க்கு அழகாக நல்லா நீட்டாக வச்சுட்டு வெந்தோடனே அட்டகாசமாக இருக்கும் பாருங்க. இதை இப்படி நல்லா வச்சுக்க வேண்டியதான். அது பாட்டுக்கு வேகும். வச்சுட்டேன்னா அதுமாதிரி ஒன்று ஒன்றா வைப்போம். இது பாருங்க, 3 வச்சுருக்கேன், இதில் போதும். ஏன்னா நமக்கு ரொம்ப போட்டு அமுக்கக்கூடாது. இந்த 3 வேகட்டும். இதுவே நமக்கு வயிறு ஃபுல்லாகிடும். நான் 2 தான் 1 2 தான் சாப்பிட முடியும். மீதியாக மத்தியானம் கூட சாப்பிட்டுப்பேன், இல்லை ஈவினிங் கூட வச்சுருவேன். கெட்டே போகாது. ஏன்னா தேங்காய் நல்லா வறுத்துருக்கோம் உங்களுக்கு. இப்போ வேக வச்சுருவோமா? ஸ்டவ் பற்ற வச்சு பாக்கி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். 10 நிமிஷம்னே ஹெல்த்தியான சாப்பாடு. எல்லாருமே இப்படி செஞ்சு பாருங்கள், எல்லாம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வித்தியாசமாக நம்ம இப்படி டிஃபன் செய்ய செய்ய நல்லாயிருக்கும். இட்லி தோசையே சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், மூடியாச்சு. இதுவுமே ஒரு 5 நிமிஷம் போதும். ஏன்னா நமக்கு உள்ளே பூர்ணம் தான் வேகணும். நமக்கு இடியாப்பம் அப்படியே வெந்தது தான் நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம புளிஞ்சா கண்டிப்பாக அதில் ஒட்டிட்டு அழகாக இன்னும் சூப்பராக வரும். அதையும் உங்களுக்கு ஒரு நாள் செஞ்சு காட்டுறேன். இந்த பார்த்திங்கன்னா ஆவி பறக்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சு தேங்காய் பூரண கொழுக்கட்டை. இப்போ நம்ம எடுத்து வைப்போமா மெதுவாக? ரொம்ப சூடாக இருக்கும். தேங்காய் பூரண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நம்ம பிரிச்சே காட்டுறோம் பாருங்கள். அப்படியே பார்க்க அல்டிமேட்டாக இருக்கா, செம்ம டேஸ்ட்டு. இதை அப்படியே கட் பண்ணி நம்ம சாப்பிட்ணும். சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லவா உங்களுக்கு? இப்போ நம்ம அதை கத்தியிலே கட் பண்ணுவோம். இது பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாக்கி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப சூடாக இருக்குது, அதான் ஒன்று.
இப்போ டேஸ்ட்டுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்துருவோம். அந்த வாழையில வெந்தது அவ்வளோ வாசனை இருக்குது. அந்த வாழையிலையோடு தான் எடுத்து சாப்பிட போகிறேன். அப்போ சொல்லே வார்த்தை இல்லை தான், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. உண்மையாகவே எல்லாருமே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலு வந்து இதேமாதிரி புதுசு புதுசாக தான் கண்டிப்பாக போடுவோம். கண்டிப்பாக பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தி, பெரியவங்களுக்கும் ஹெல்த்தி, எல்லாருக்கும் ஹெல்த்திங்க. சாப்பிட்டேன்னா சாப்பிட்டுட்டே இருக்க சொல்லுது, வேற ஒன்றும் இல்லை, பேசவே தோணலை. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பசிக்குது, போய் சாப்பிட போகிறேன்.